வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது ரிஷிகளால் எழுதப்பட்டது. ஒவ்வொரு யுகத்திலும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த ஒவ்வொரு யுகமும் முடியும் வரை இப்படித்தான் தினந்தோறும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பது ரிஷிகளால் கிருதயுகத்துக்கு முன்னாலேயே எழுதப்பட்டது. அதைத்தான் இந்த கலியுகத்திலே அசல் இருபத்தி எட்டு பாவ பஞ்சாங்கம் என்று பதிவிடப்பட்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்களும் தற்பொழுது மாறிவிட்டார்கள். அன்றன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு ஏற்பட்டாற் போல்தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகன் மற்றும் ஹோரைகள், கரணங்கள் அனைத்து விஷயங்களுமே நேரம் மாறிக்கொண்டே தான் போகும். இவை அனைத்தும் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் ஏன் கலியுகத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஆனால் ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது வருடங்களாக மனிதன் தனக்கு ஆறறிவு இருக்கின்ற ஒரு ஆணவத்திலே நாம் சொல்வதுதான் சரி என்று வேதத்தை புறக்கணித்துவிட்டு, ரிஷிகள் சொன்னதையெல்லாம் புறக்கணித்துவிட்டு ஆறு மணி என்று மையமாக வைத்து அனைத்தையும் கடைபிடிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அது மிகவும் தவறுதான். இந்த ஆறு மணியை வச்சு கடைபிடிக்கங்கிறது ரொம்ப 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 தப்பு. அதைத்தான் உண்மையான பஞ்சாங்க பதிவினை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நான் யாரையும் குறை சொல்லலை. குறை சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் ஒரு பெரிய மனுஷன் கிடையாது. நானும் உங்களை மாதிரி ஒரு மானிட பிறவி தான். ஆனால் கூடுமான வரையில் நமது சேனலிலே பதிவிடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உண்மைக்கு புறம்பானவை இல்லை என்பதை முதலில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சியாக இருக்கட்டும், அனைத்துமே உண்மையான பதிவு. அதாவது ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, உலகத்தில் உண்மைங்கிறது வந்து எட்டிக்காய் மாதிரி, பொய்யுங்கிறது வந்து அல்வா மாதிரி. ஆனால் நம்ம எல்லோரும் அல்வாவை தான் சாப்பிட்டுருக்கோம். ஆனால் எட்டிக்காயை சாப்பிட்டோன்னா நமக்கு முக்தி கிடைக்கும், கசக்கும் அது. ஆனால் உண்மைங்கிறது என்றைக்குமே நமக்கு வந்து முக்தி கிடைக்கும், மறுபிறவி இருக்காது. ஆனால் பொய்யுங்கிறது அதன் பிரகாரம் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னாக்கா கண்டிப்பாக திருப்பி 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 பிறவி எடுத்து பிறவி எடுத்து அந்த கடனை தீர்க்கணும். ஆகவே நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவினை அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும், இப்பிறவியே போ தாங்கள் அனைவருக்கும் போரும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால் புனித வெள்ளி. இந்த புனித வெள்ளின்னா என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் இனிய புனித வெள்ளி நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஆகவே இன்றைய பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினம் முழுவதுமே தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் பதினாறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. பயணம் உத்தராயணே, ருது சிசிர ருதோ, மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை, திதியானது சதுர்த்தியா சதுர்த்தி திதி முப்பது நாழிகை ஆறு வினாடி, மாலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சூரியமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது நாம் அனைவரும் குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் நாம் வருஷா வருஷம் இவற்றை செய்தோமேயானால் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் குடும்பத்திற்கு அனைவருக்குமே வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இறந்த வேளையில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நாம் அனைவரையும் வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய வாசரம் புர்கவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் முப்பத்தொம்போது நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி, முப்பது நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி, அதாவது மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் விசாகம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக ஜனனம் எடுத்த பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனம் எடுத்த அன்றைய நேர அன்றைய தினத்தில் அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய விசேஷம் என்று பார்த்தோமேயானால் புனித வெள்ளி, மற்ற வேறொன்றும் இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் எட்டு மணி பதினைந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை குரு ஹோரை.
சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஏழு மணி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.